எல்லாம் வல்ல எம்பெருமான் திருத்தாள் போற்றி. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அற்புதமான ஒரு புனித சேத்திரம். எம்பெருமானுடைய அகத்தியரும் சிவனும் இருக்கக்கூடிய இடம். நட்டாற்று ஈஸ்வரர்னு பேர். ஈரோடு பக்கத்தில் இருக்குது. ஒரு காலத்தில் பரிசலில் வந்தோம், சாமியை கும்பிட்டோம். நான் இப்போ அரசாங்கம் இதுக்கு ஒரு பாலத்தை கட்டி கொடுத்துட்டாங்க. அதனால் ஆற்றை தாண்டி வரக்கூடிய நிலை இல்லை. இது நட்டாற்று ஈஸ்வரர். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா நல்லாற்று ஈஸ்வரர் அப்படின்னு தான் அவருக்கு பேர். நட்டாற்று ஈஸ்வரர்னு வாய் சொல்ல மாறிடுன்னு சொன்னாங்க. இந்த சிவன் கோயில் அகஸ்திய பெருமான் இருக்கக்கூடிய திருத்தலம். ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கோயிலில் அகஸ்தியருக்காக ஒரு செம்பு விக்கிரக திருமேனி செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த கைங்கரியத்திற்காக அகஸ்திய பெருமானுடைய திருமேனியை செய்வதற்கு ஒரு அருளை எங்கள் அப்பா அகஸ்தியர் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதன் பிற்பாடு பதினஞ்சு ஆண்டுகள் கழித்த பிற்பாடு இந்த திரு ஆலயத்துக்கு வரக்கூடிய நிலையை இப்பொழுது அகத்தியர் கொடுத்திருக்கிறார். நாலு பக்கமும் காவேரியார் ஓடும், நடுவில் இந்த நட்டாற்றீஸ்வரர் கோயில். அற்புதமான திருத்தலம், அருளான திருத்தலம். எதை வேண்டி கேட்டாலும் இங்கே கிடைக்கும். அதனால் இந்த காணொலி வாயிலின் மூலமாக இந்த கோயிலை உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தென்னவன் யூடியூப் சேனல், திருக்குற்றாலம். எம்பெருமானே அகத்தீஸ்வரா, எல்லா மக்களையும் காப்பாற்றுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் தத் புருஷாய வித்மகே லோபமுத்திர சமேதாய தீமகே தன்னோ அகஸ்திய பிரச்சோதயாம். திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனாம் மிருத்யோ முஷீய மாமிருதாத்.
எம்பெருமானே அகத்தீஸ்வராய நம. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, நால்புறமும் காவேரி சூழ்ந்து ஓடுகிறது. நடுவில் இருக்கக்கூடிய நல்லாற்று ஈஸ்வரன்னு பேர். அகஸ்தியர் மோனத்தவம் செய்யக்கூடிய திருத்தலங்களில் ஒன்று அருளான தவச்சேத்திரம். ஒரு முறை வந்து தரிசனம் செய்து பாருங்கள். ஒரு பெரிய ஐயா இருந்தாங்களா அவங்க இல்லை. எம்பெருமானே அகத்தீஸ்வரம். சர்க்குரு மகாகுரு லோக குருவே சரணம். தத்புருஷாய மகாதேவாய ருத்ராய காலக்னி சூலாய நீலகண்டாய திரையம்பகாய அஷ்டபரிபாலன கிருபாகடாட்ச ரஸ்ரஸ்து.